Bigg Boss நேர்களுக்கு வணக்கம். ஸோ வர்றவங்க சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை வரவங்க எல்லாருக்கும் முட்டுக்குமரனை பிடிச்சிருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்றதையும், டப்பா நமக்கு டமுக்கு டப்பாவோ வர்ற ஃபேமிலியெல்லாம் போட்டு தூக்கி போட்டு மிதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஹார்ட்லி குயினோட நெஞ்சே வெடிச்சுக்கிட்டு இருக்கும். அப்படி மஞ்சரி ஃபேமிலியும் ஒரு சம்பவம் பண்ணாங்க. அது என்னன்றதை பார்க்கலாம். ஸோ இந்த மொமெண்ட் ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு தெரிஞ்சு ஒரு அம்மாக்கும் குழந்தைக்குமான அந்த பாசத்தை அழகாக எடுத்து காமிச்சாங்க பிக் பாஸ். சீரியஸ்லி சூப்பராக இருந்தது. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு செகண்ட் அழகாக வந்திருக்கும். ஏன்னா பிக் பாஸ் எப்படி முதல்ல எல்லாரையும் அரேஞ்ச் பண்ண சொன்னார் அப்படின்னா, எல்லாரும் லைனாக நிற்கணும், கை நீட்டிட்டு நிற்கணும். உங்களுக்கான ஒரு ஃபேமிலி, உங்கள் மெம்பர் வந்து உங்கள் ஃபேமிலி மெம்பர் வந்து உங்களை ஹக் பண்ணி அந்த ஒரு ஃபீல் நீங்கள் அனுபவிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் அதை கடை திறந்து பார்க்கணும் அப்படின்னாங்க. தாய்க்கு அது எவ்வளோ பெரிய சந்தோஷன்றது என்னால் புரிஞ்சுக்க முடியுது. நம்ம குழந்தைய ஒரு 50-60 நாளாக நம்ம பார்க்காம அந்த ஒரு சாங் இருக்கு இல்லையா, உனக்கு என்ன வேணும் சொல்லு, அந்த ஒரு சாங், அதை கேட்கும் போதே நம்ம இமோஷனல் ஆயிடுவோம். அதுவும் நம்ம ஃபேமிலேருந்து வரப்போறாங்க, நம்மளோட குழந்தை வரப்போகுது அப்படின்றதும், அந்த குழந்தையை இவ்வளோ நாள் பார்க்காம பேசாம அந்த குழந்தைய தொடுற உணர்வு இருக்கு இல்லையா, அதெல்லாம் வேற லெவல் ஒரு டிவைன் ஃபீல். எனக்கு என்னமோ பார்க்கும்போது எனக்கே கண் கலங்கிடுச்சு. அந்த குழந்தை வந்தது, அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சி ஹக் பண்ணது, அதுவும் அந்த பையன் நிலன்லாம் பார்த்தோம் அப்படின்னா நிறைய தடவை ஹக் பண்றான், கிஸ் பண்றான், ஹக் பண்றான், கிஸ் பண்றான். சூப்பரா இருந்தது. அதை பார்க்கும்போது ஒரு மாதிரி சாட்டிஸ்ஃபைடா இருந்தது. மஞ்சரி இவ்வளோ நாள் உள்ள வந்து கேம் ஆடிருக்காங்க, எவ்வளோ இடங்கள்ல உடஞ்சி விழுந்திருக்காங்க. ஆனால் இந்த மொமெண்ட்டை பார்க்கும்போது அந்த குழந்தைக்கு அவங்க அம்மாவை பார்க்கும்போது எவ்வளோ பெருமையா இருக்கு. அந்த ஒவ்வொரு இடத்துலையும் அந்த குழந்தையை ரெஜிஸ்டர் பண்ணுது. அங்கே டிவியில பார்க்கும்போதெல்லாம் வந்துட்டு அவங்க மஞ்சரியோட குட்டி பையன் சொல்லுவாராம், எங்க அம்மாவை பேச சொல்லுங்க, எங்க அம்மா சூப்பரா பேசுவாங்க, இந்த களிமண் வச்சு பொம்மையெல்லாம் செஞ்சாங்க இல்லையா ராஜா ராணி டாஸ்க்ல, எங்க அம்மா சூப்பரா செய்வாளே, எங்க அம்மா செய்ய வேண்டியதானே, இதே மற்றவங்களாம் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு அவர் கேட்கறதாகட்டும், அவங்க ஸ்கூல் டீச்சர்ஸ்லாம் அவங்க அம்மா சூப்பரா விளையாடுறாங்க, உள்ள போனா நான் கேட்டேன்னு சொல்லு அப்படின் போது அந்த குழந்தை எவ்வளோ பெருமையா ஃபீல் பண்ணும்ல, பாக்குறவங்களாம் அவங்க அம்மா சூப்பரா பண்றாங்களா, அந்த குழந்தைக்கு இருக்கிற சந்தோஷமாகட்டும். அண்ட் டெவில் டாஸ்க்கு அவங்க மஞ்சரி மீன் பண்ணி கேட்டாங்க, டெவில் டாஸ்க்ல அம்மா ரொம்ப பெரிய டெவிலா இருந்தேன்னு என்னை பார்த்து பயந்தியா அப்படின் போது இல்லையே அப்படின்னாரு. ஏன்னு கேட்கும்போது நீ என் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த குட்டி அழகா ஒவ்வொரு இடத்துலயும் அந்த பாண்டிங் காமிச்சாரு. ஒவ்வொரு நேரமும் சும்மா வந்து வந்து ஹக் பண்ணி ஹக் பண்ணி கிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த குழந்தை எந்த அளவுக்கு அவங்க அம்மாவை மிஸ் பண்ணிருக்குன்றது என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சது. ஏன்னா பல இடங்கள்ல அவங்க அம்மாட்ட பேசிட்டே இருக்கும்போது நீ என் மம்மி, எனக்கு தெரியும் உன்னை பத்தி அப்படின்னு ஹக் பண்றது, கிஸ் பண்றது, இது யாரு அவங்க கொடுக்க சொன்னாங்களா அப்படின்னாங்க. ஸோ எனக்கு என்னமோ மஞ்சரியோட ஹஸ்பண்ட் மட்டும்தான் கொஞ்சம் வருத்தமா இருந்தது. ஏன்னா மஞ்சரி ரொம்ப எதிர்பார்த்த ஒரு பர்சன். அவங்க பல இடங்கள்ல அவரை பத்தி நிறைய மீன் பண்ணியிருக்காங்க. என் பட்டு, என் தங்கம், என் தங்கம் எப்போ கால் பண்ணாலும் நான் பேசுவேன், என் தங்கமேன்னு தான் நான் கூப்பிடுவேன் அப்படின்னு அவ்வளோ அவரை பற்றி பேசியிருக்காங்க. ஈவன் அவரோட நேமை கூட அவங்க மேக்ஸிமம் சொல்ல மாட்டாங்க. ஒரே ஒரு தடவை லைவ்ல முத்துக்குமரன் ரஞ்சித் அவர் பேர் போல இருக்கு, அதை சொன்னதுக்கு டே நான் இன்னும் யார்ட்டையுமே சொல்லலடா, நீ ஏன்டா சொன்ன அப்படின்னாங்க. அண்ட் அந்த குழந்தை கூட இன்னைக்கு பேசும்போது நான் போயிட்டு வந்தேன், அப்பா வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், அங்கே தான் நான் கீழே விழுந்தேன் அப்படின்னாங்க.
எனக்கு அந்த ஒரு ஸ்டோரி என்னன்னு புரியல, உங்க யாருக்காவது அது தெரிஞ்சா சொல்லுங்க. ஏன்னா அவங்க நிறைய லவ் காட்டுறாங்க அவங்க ஹஸ்பண்ட்க்கு, ஏன் அவர் உள்ள வரலன்னு தெரியல. அவங்க அதையும் அவங்க அம்மாட்ட கேட்டாங்க, ஏன் நீங்க யாருமே அவரை கூப்பிடலையா, ரஞ்சித்தை கூப்பிடலையா அப்படின்னு. நாங்கள் எப்படி கூப்பிடாம இருப்போம், கூப்பிட்டோம், அவரு தான் வரல அப்படின்னு சொன்னாங்க. அந்த இடம் மஞ்சரி உடைஞ்சதை என்னால் பார்க்க முடிஞ்சது. அவங்க ரொம்ப எதிர்பார்த்திருப்பாங்க போல இருக்கு. பட் அவர் வரலன்ற ஒரு சின்ன வருத்தம் இருந்தது. பட் அந்த குழந்தை எல்லாத்தையும் அதெல்லாம் அடிச்சு தூள் கிளப்பிடுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த சின்ன குழந்தை பண்றதெல்லாம் நம்ம வீட்டில் ஒரு குட்டி இருந்தால் அப்படிதான் பண்ணும்லன்ற மாதிரி இருந்தது. அம்மா இந்த பெட் யாரோடது, அந்த பெட் யாரோடது அப்படின்னு துரு துரு துருன்னு பேசுறதாகட்டும் அப்படின்னு நல்லா ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அண்ட் அவருக்கு பிடிச்ச பிளேயர் யார் அப்படின்னு வீட்டில் கேட்கும்போது ஆப்வியஸாக எங்கள் அம்மா தான் அப்படின்னாரு. அடுத்ததாக யார் அவனுக்கு பிடிக்கும் போது முட்டுக்குமரன். என்ன சுப்பா முட்டுக்குமரன் நல்லா இருக்கேன் முட்டுக்குமரன் அப்படின்ற மாதிரி இருந்தது. எஸ், முத்துக்குமரனோட கேம் தான் எனக்கு பிடிக்கும்னாரு. நேற்று அதை இதுக்கு முன்னாடி வந்து தீபக் ஃபேமிலியும் சரி, முத்துக்குமரனோட கேம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நல்ல பையன், எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்திருக்கு அப்படின்னு பல இடங்கள்ல அவங்க ஒய்ஃப் ரெஜிஸ்டர் பண்ணாங்க. அண்ட் குட்டி குழந்தை கூட முத்துக்குமரன் பிடிச்சிருக்குன்னு சொன்னாரு, நல்லா இருந்தது. அண்ட் அருணை போட்டு பொழந்த சம்பவம் என்ன அப்படின்னா, மஞ்சரி அவங்க அம்மா அவங்க தங்கச்சி 3 பேரும் மட்டும் பெட்ரூம்ல தனியாக உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ ரொம்ப ஃபீல் பண்ணி அம்மா பேசிட்டு இருந்தாங்க, லைக் நீ பல இடங்களில் தனியாக உட்காந்து பாத்ரூம்ல போய் அழுகிறது, இல்லை பெட்ஷீட்டை போட்டு அழுகும் போது எங்களுக்கு கஷ்டமா இருந்தது அப்படின்னு அவங்க அம்மா அழுததாகட்டும். அண்ட் அவங்க தங்கச்சி நிறைய விஷயங்களை உடச்சிட்டாங்க. அதாவது இந்த பொம்மை டாஸ்க்ல வந்து இந்த பொம்மையோட கழுத்தை திருகணும் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரியோட பொம்மை காமிச்சிருப்பாரு அருண். அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப ஹர்ட்டிங் ஆச்சு. ஒரு கேம் தானே, அந்த கேமை கேமாக கூட புரிஞ்சுக்க முடியாமல் இப்படி பர்சனலாக எடுத்து அவரெல்லாம் பேசுனது எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. அருண் ஏன் அப்படி பண்ணாருன்னு தெரியல, ஒரு கேமா கேமா பார்க்கறக்கே தெரியாது போல இருக்கு, ரொம்ப பர்சனலாக ஹிட் ஆச்சு எங்களுக்குலாம், ரொம்ப வருத்தமாக இருந்தது அவரோட பிஹேவியர் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அண்ட் அடுத்ததாக உனக்குன்னு யாருமே இல்லைன்னு போது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, பல இடங்கள் நீ தனியாக இருக்கும்போது அப்படின்னாங்க. அண்டு இவங்க உடனே மஞ்சரி ஏன் முத்துக்குமரனே என் கூட இல்லை அப்படின்னாங்க. எஸ், முத்துக்குமரன் அதை முதல் நாள்ல இருந்தே அவர் சொல்லிட்டு இருக்கிறார், நம்ம வந்து ஒருத்தர் கூட ஃப்ரெண்டாக இருந்து அவங்களுக்கு அப்புறம் நம்ம எல்லா இடத்துலையும் நாம அவங்களுக்கு ஃபேவர் பண்ற மாதிரி இருக்கும், கேம் விளையாட முடியாது அப்படின்ற பல விஷயங்கள் அவருக்கும் தெரிஞ்சதுனால அவர் இருந்தார். இப்போ அந்த பொம்மை வச்சுட்டு இவங்க நைட்லாம் உட்காந்துருக்கும் போது அவர் எல்லார்கிட்டையும் போய் பேசினார். அன்ஷிதாட்டையும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தார், ஜாக்லின் கிட்டையும் பேசிட்டு இருந்தாரு. பட் அவங்க இங்க இருந்துட்டு ஏன் முத்துக்குமரன் கூட என்கிட்ட வந்து பேசலாமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்ததா நம்ம டப்பா பொழக்கப்பட்டதை பார்ப்போம். எஸ், வரவங்கெல்லாம் டப்பாவை இன்னைக்கு வச்சு கதற விட்டுட்டு இருக்காங்க. மனுஷன் கதறிக்கிட்டு இருக்காரு, அழாத குறையா நின்றுட்டு இருக்காரு. வெளியில ஒருத்தங்க துடிச்சுக்கிட்டு இருக்காங்களாம், உள்ள பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நான் வரேன்டா, என் டப்பாவை அழ வச்சவங்களுக்கெல்லாம் நான் வரேன்டா அப்படின்னு நம்ம அர்ச்சனாவும் வெளியே துடிச்சுக்கிட்டு இருக்காங்களாம் உள்ள வர்றதுக்கு. அது நடக்குமான்னு தெரியல, ஆக்சுவலி இது ரூமர் மாதிரி ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. ஓகே, அருணை வந்து மஞ்சரி ஃபேமிலி என்ன சொன்னாங்க அப்படின்னா, உள்ள அவங்க ஆல்ரெடி பேசிட்டு இருந்தாங்க இல்லையா, மஞ்சரியோட தங்கச்சி சொல்லிட்டு இருந்தாங்க, அருண் வந்துட்டு இப்படி அந்த ஒரு பொம்மையோட கழுத்தை திருக்கி போடணும் அப்படிலாம் பேசினா ஏன் இவ்வளோ வன்மம் அவனுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் வெளியே வந்ததுக்கு அப்புறம் பிக் பாஸ் இருந்துட்டு ஓகே உங்களுக்கு யார் கூடயாவது இந்த வீட்டில் முரண்பாடு இருந்தா சொல்லுங்க அப்படின்னதும் அம்மா எந்திரிச்சு ஃபர்ஸ்ட் அருணை தான் சொல்றாங்க, நீங்க தான் அன்னைக்கு ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க, அந்த ஒரு பிரெட் டோஸ்ட் பண்ண பிரச்சனை வந்துச்சு இல்லையா, அப்போ ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்கன்ற முதல் வார்த்தையை சொன்னதே அருண் நீங்கள் தான். ஆனால் நீங்கள் சொல்லிட்டு சேது சார் கேட்கும்போது நீங்கள் மஞ்சரியை சொல்லிட்டீங்க, ப்ரொஜெக்ட்ன்ற வார்த்தையே நான் யூஸ் பண்ணலை, அவன் தான் சொன்னான் அப்படின்னு மஞ்சரி மேலே திருப்பி விட்டுட்டீங்க. சொன்ன வார்த்தையை நீங்கள் சொல்லிட்டு ஏன் மாற்றி விட்டீங்க? என் பொண்ணை நீங்கள் தான் தப்பாக சொல்லிட்டு இருந்த மாதிரி தோணுச்சு, அது ஒன்று தான், மற்றபடி ஓகே அப்படின்னாங்க. அண்ட் அவங்க தங்கச்சி வந்து அன்ஷிதாவை சொன்னாங்க, நீங்கள் ஒரு கேம் விளையாடுறீங்க, அந்த அதில் மஞ்சரின்ற பேர் போட்டிருக்குன்றக்காக அந்த பொம்மையை போட்டு அப்படி டார்ச்சர் பண்ணீங்க. அண்ட் அருண் பண்ணதும் எங்களுக்கு ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்தது, அந்த பொம்மையோட கழுத்தை திருக்கி போட்டுறணும்னு சொன்னதெல்லாம் எனக்கு ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்தது அப்படின்னதும் அடுத்ததாக டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அருண். இல்லை இல்லை, நான் அது ரொம்ப கேஷுவலாக ஃபன்னாக சொன்னது தான் அப்படின்னு. இல்லை நீங்கள் ஃபன்னாக சொன்னாலும் எங்களுக்கு வெளியே இருந்து பார்க்கும்போது ஹர்ட் ஆக்குச்சு அப்படின்ற மாதிரி அவங்க போட்டு உடச்சிட்டாங்க. அருண் அப்படியே அழாத குறையா, வர்றவெல்லாம் காலையிலேருந்து என்னையே தூக்கி போட்டு மிதிக்கிறானுங்களே, நான் என்னடா பண்ணுவேன், ஹார்ட்லி குயின் என்னை வந்து காப்பாத்துடா அப்படின்ற ரேஞ்சுக்கு அழுகிறாரு. அண்ட் அர்ச்சனாவும் உள்ள வர்றதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. எஸ், ஆல்ரெடி இவர் சொல்லியிருக்கார் இல்லையா, அருணோட அந்த ஒரு டேரக்டர் பிரவீன் பென்னட் சமோட் அவர்கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்காம். ஸோ ஃபேமிலி ரவுண்டில் நானும் உள்ள போகிற அருணுக்காக போய் மற்றவங்க எல்லாரும் எப்படி அருணை வந்து டார்கெட் பண்ணுறாங்க, எப்படி அருணை வந்து ட்ரீட் பண்ணாங்கன்றதை நான் உள்ளே போய் போட்டு உடைக்கிறேன், அருணோட கேமுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு இருக்காங்களாம். பட் உள்ள ஹார்ட்லி குயின் வந்தாங்க அப்படின்னா ரெண்டு பேரோட நேமும் பயங்கரமாக ஸ்பாயில் ஆகும். அர்ச்சனா போன சீசனில் ஏர்ன் பண்ண நேம் அண்ட் ரெஸ்பெக்ட் ஒரு நிமிஷத்தில் உடஞ்சிரும். நீங்கள் ஆல்ரெடி டைட்டில் வின்னர், உங்களுக்கு இந்த கேமை பற்றி தெரியும். ஸோ நீங்கள் பேசுகிற வார்த்தையில் எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலான்றது உங்களுக்கு தெரியும். ஆனால் மக்கள் அவ்வளோ முட்டாள் இல்லை. போன சீசன் நீங்கள் பண்ணது எங்களுக்கு பிடிச்சிருந்தது, நீங்கள் டைட்டில் வின்னர் ஆனீங்க. ஆனால் அதுக்குன்னு இவன் இவ்வளோ பாய்ஸ்னஸ் திங்காக பண்ணுவான், இவன் இவ்வளோ ஹேட்ரட் காமிப்பான் ஒருத்தருக்கு, நீங்கள் டப்பா அடிக்கிற மாதிரி நாங்களும் டப்பா அடிக்கணும் அப்படின்னு அர்ச்சனா எதிர்பார்த்தா அது ஒரு நடக்காத விஷயம். டெஃபினட்டாக அது உங்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆக வாய்ப்புகள் இருக்குது. அருணை மறுபடியும் தூக்கி போட்டு மிதிப்பாங்க. அண்ட் நீங்கள் வந்து முத்து தான் இப்போ வின்னர் அப்படின்றது பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ முத்து நீங்கள் குறைச்சி பேசணும் அப்படின்னு ட்ரை பண்ணி, முத்து நீ இதை சொன்ன, அருணை நீ இப்படி பண்ண அப்படின்னு நீங்கள் சொல்ல சொல்ல அது முத்துக்கு தான் மைலேஜ் ஏறும்ன்றதான் உண்மை. அப்படி ஒரு சம்பவம் நடந்தாலும் நல்லா தான் இருக்கும். அது டெஃபினட்டாக அருணோட ஓட் பேங்க் பாதிக்கும் அண்ட் முத்துக்கு அது மைலேஜ் கொடுக்கும்ன்றதா உண்மை. ஸோ ஓவரால் மஞ்சரி ஃபேமிலி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அம்மா ரொம்ப பாசிட்டிவாக தான், சரி பரவாயில்ல, எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது, ஒன்று பேசும்போது வருத்தமாக இருந்தது, பரவாயில்ல நீ நல்லா பண்ணுற, நீ நல்லா பண்ணுற அப்படின்னு அம்மா ரொம்ப சூப்பர் அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசினாங்க. பட் தங்கச்சிக்கு நிறைய வருத்தம், ஒன்று அவன் இந்த இடத்துல அப்படி பேசியிருக்கக்கூடாது, அருண் இப்படி பேசியிருக்கக்கூடாது, அன்ஷி அப்படி பேசியிருக்கக்கூடாது, இந்த இண்டிவிஜுவல் கேம் நீ பார்த்து விளையாடு, உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன் எப்படி இண்டிவிஜுவலாக கேம் ஆடணும் அப்படின்ற மாதிரி அவங்க முத்துக்குமரனை ஒரு மீன் பண்ணி சொல்கிறாங்க. லைக் எப்படின்னா அவர் வந்து எல்லா இடத்துலையும் ஒரு வாய்ஸ் அவுட் பண்ணுறாரு, அது மாதிரி நீயும் பண்ணு அப்படின்ற மாதிரி பேசினாங்க. அண்ட் மஞ்சரி அதை புரிஞ்சுக்கிட்டு தான் இப்போ முத்துக்குமரன் ஒரு விஷயத்தில் பேசுகிறான் அப்படின்னா என்னால் அந்த மாதிரிலாம் பேச முடியாது, எனக்கு எந்த இடத்துல பாயிண்ட் கரெக்டானு தோணுதோ அந்த இடத்துல தான் நான் பேச முடியும் அப்படின்னாங்க. ஸோ தங்கச்சி நிறைய விஷயத்தில் ஹர்ட்டான விஷயத்தை எல்லாத்தையும் போட்டு உடைச்சாங்க. அண்ட் அவங்க தங்கச்சி ஹஸ்பண்ட், நீங்கள் இப்படி சிரிச்சிங்கன்னா நல்லா இருக்குது, அப்படியே கேமில் கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு இருந்தால் நல்லா, எப்போவுமே உருன்னு இருக்காதீங்க, கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி அந்த மனுஷன் அப்பாவே ஏதோ கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தார். பட் ஃபைன், அவங்க ஃபேமிலி வந்தது ரொம்ப நல்லா இருந்தது. அந்த குட்டி குழந்தை இருந்த இடம் அப்படியே பட்டர்ஃப்ளை மாதிரி அந்த குழந்தை பறந்துக்கிட்டு இருந்ததை பார்க்க ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தது. அண்ட் பாப்போம் இன்னும் என்னென்ன ஃபேமிலிஸ் வந்து யார் யார் சம்பவம் பண்ணுறாங்க, இதெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.